இது வந்து பார்த்தீங்கன்னா அண்மையில் நான் பதிவிட்ட ஒரு காணொளி. இந்த காணொலியில் மனசுக்கு கவலையை தரக்கூடிய விஷயங்கள் இருக்குது. ஆகவே இப்போ நீங்கள் காட்சிகளாக பார்த்து கொண்டிருக்கிறது உண்மையில் மனவருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வு என்று சொல்லலாம். மக்களால் ஒரு யானை காப்பாற்றப்பட்டு கொண்டிருக்குது. அதாவது ஒரு ஆழமான கிணத்துக்குள்ள அந்த யானை வந்து தவறுதலாக விழுந்துட்டுது. அந்த யானை வந்து மக்களால் பின்னர் காப்பாற்றப்படுது. இந்த கவலை என்னன்னு சொன்னால், இந்த யானை விழுந்திருக்கிற இந்த கிணத்தினுடைய ஆழத்தை பாருங்க. அந்த யானை எப்படி ஆழமான ஒரு கிணத்துக்குள்ள விழுந்திருக்குன்னு சொல்லி மக்கள் தங்களுடைய தேவைக்காக காணிகளை ஏற்படுத்தி, அதாவது காடுகளை அழித்து அந்த பிரதேசங்களில் காணிகளை உருவாக்கி அந்த காணிகளில் விவசாயம் செய்வதாக இருக்கலாம், இந்த மக்கள் வாழ்விடங்கள் அமைத்துக் கொள்வதாக இருக்கலாம். அப்படி அமைத்துக் கொள்ளைகளை ஏற்படுற மிகப்பெரிய விளைவு என்று சொல்லி இதை சொல்லலாம். யானைகள் இயற்கையினுடைய சமநிலைத்தன்மைக்கு மிக முக்கியமான காரணிகள்ல உண்டாயிருக்கு. யானைகள் உண்மையா வாழணும். இந்த யானைகள் வாழ்றதால இந்த வனங்கள் பாதுகாக்கப்படுது.
அது சொன்னாங்க அதால இருந்தா இதாலாம் வருமண்டு.
அதோட இந்த வனங்கள், மிருகங்கள், இதனுடைய இயற்கையினுடைய சமநிலைத்தன்மை பா பாதுகாக்கப்படுது. இது எவ்வளவு பேருக்கு தெரியும் என்றது எனக்கு தெரியல. பாருங்க, ஒரு காட்டுப்பகுதியை அழித்து அதை வயல் நிலங்களாக மாற்றி மக்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு சந்தர்ப்பத்தில் யானை வந்து மேய்ச்சலுக்காக இங்கே வந்திருக்குது. யானை பாருங்க, தண்ணிக்குள்ள விழுந்து வெளியிலையும் வர இயலாது. இந்த கிணறு ஒரு பெரிய ஆழமான கிணறு. இந்த ஆழமான கிணத்துக்குள்ள தவறுதலாக விழுந்துட்டுது. ஒரு கட்டு கிணறு. அந்த கட்டு கிணத்துக்குள்ள வந்து தவறுதலா யானை வந்து விழுந்துட்டு, விழுந்த யானைக்கு என்ன செய்யலாது, அந்த கிணறுண்டபடியா அதுக்கு மேலால வெளியில வர முடியாமல் போயிட்டுது. அதோட இந்த கிணறும் கூடுதலாக மக்களால் இப்ப தொடர்ந்து பாவிக்கப்படாத ஒரு கிணறு. மக்கள் இதை தொடர்ந்து பாவிக்கிறது இல்லை.
ஏய் தும்பிக்கையை தூக்கி மேல வச்சிரு, மூச்செடுக்கலாம்.
ஒரு பாலை நெஞ்ச கிணறாக தான் இந்த கிணறு இருக்கு. இப்போ இரவு நேரத்தில் யானை என்ன செய்திருக்குன்னு சொன்னா, இந்த பகுதியில் வந்து சுத்தி அப்படி எல்லா இடமும் நெல் விதைக்கப்பட்டிருக்கிறது. அந்த நெல் விதைக்கப்பட்ட நிலத்தை நோக்கி யானை வந்திருக்குது. என்னன்னு சொன்னால் மேய்ச்சலை தேடி.
ஒன்றும் யோசிக்காதயா, காப்பாத்தலாம்.
இப்போ யானைகள் இது நெல் விதைக்கப்பட்டிருக்குது அல்லது கரும்பு விதைக்கப்பட்டிருக்குது அப்படி யோசிக்குமா இல்லை தானே.
விளங்கும் தெரியுமா, சொல்றதெல்லாம் விளங்கும்.
தனக்கு மேய்ச்சல் எங்கே இருக்கோ அதை நோக்கி போகும். மக்களும் அப்படித்தான், மனிதர்களும் நாங்களும் அப்படித்தான். நாங்கள் என்ன செய்வோம், எங்க எங்களுக்கு தேவைகள் இருக்கோ அல்லது தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய மாதிரி இருக்கோ அந்த இடங்களை நோக்கி போவோம் தானே. எங்களுக்கு உணவு தேவை இருந்தால் உணவு தேவை எங்கே நாங்கள் தீர்த்து கொள்ளலாமோ அங்கே நோக்கி போவோம். அப்படித்தான் இந்த மிருகங்களும் தங்களுடைய உணவுகளை, உணவு தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய இடங்கள் இருக்கிற பகுதியை நோக்கி போறது இயல்பு தானே. மனிதர்களுக்கு இயல்புண்டா மிருகங்களுக்கும் இயல்பு. ஆகவே மிருகங்கள் அந்த வயல் நிலங்களை நோக்கி போயிருக்குது. அப்படித்தான் இந்த யானையும் வந்திருக்குது. வந்த இடத்துல யானை தவறுதலாக கிணத்துக்குள்ள விழுந்துட்டு, இப்போ விழுந்த யானை தண்ணிக்குள்ள இருந்து மூச்செடுக்க இல்லாமல் களைச்சி போய் உண்மையாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்குது. ஆனா அந்த யானை பிற்பாடு மக்களால் காப்பாற்றப்பட்டுடுது. அந்த கிணறு அந்த கிணறு அப்படி ஒரு பக்கமாக அகழ்ந்தெடுக்கப்பட்டு அந்த மண்ணெல்லாம் அகழ்ந்து வெளியில் எடுக்கப்பட்டு ஒரு பாதை ஒன்று அமைக்கப்பட்டு அந்த பாதையினூடாக யானை வந்து காப்பாற்றப்பட்டுடுது.
தந்தது
ஆனால் இதே மாதிரி காப்பாற்றப்படாத எத்தனை யானைகள் இருக்கு. மனசுக்கு வேதனையா இருக்குதானே.
அது இதுல பெண் யானை பெரிய யானை கல் இருக்கு.
எவ்வளவு யானைகள் இதே மாதிரி விழுந்து மக்களால பார்க்கப்படாமல், மக்களோட கண்களில் சந்திக்காமல் எத்தனை யானைகள் இப்படியே தவறுதலாக இறந்து போயிருக்கும். ஏன்னா நிச்சயமா அப்படி ஒரு விஷயம்தான் பார்க்கறதுக்கு உண்மையாக கவலையா இருக்குது. யானை இவ்வளவு கஷ்டப்படுது பாருங்க, இவ்வளவு ஆழமான கிணறு. இது வந்து எழும்பி வழியிலேயே வந்திருக்கிறார். இது யாரோ கண்டபடியாக தான் என்ன நடந்தது, இந்த திணைக்களங்களுக்கு, அதாவது இந்த மிருகங்களை பாதுகாக்கின்ற திணைக்களங்களுக்கு அறிவிக்கப்பட்டு அந்த திணைக்களத்தினர் உடனடியாக வந்து இந்த இயந்திரங்கள் மூலம் அந்த கிணறு பெரிதாக்கப்பட்டது, பாதை ஒன்று உருவாக்கப்பட்டு அதனூடாக யானை வந்து வெளியில எடுக்கப்பட்டது என்றதில் மிகப்பெரிய சந்தோஷம்.
பாருங்க, அதுதான் அதுதான் கட்டா உடைச்சிருக்கணும். இல்ல, அந்த கட்டெல்லாம் பிடிக்க இழுத்து விழுத்திட்டு உள்ளுக்க.
நான் இந்த காணொலியை பதிவிட்டதுக்கான காரணம், நாங்கள் நிச்சயமாக இதை பார்க்கணும். எங்களுடைய நிலத்தில் எங்களுடைய பிரதேசங்களில் இப்படியான மிருகங்களை நாங்கள் காப்பாற்ற பழகிக்கொள்ளணும். இந்த மிருகங்களுக்கு ஆபத்து வராமல் இருக்கிற வழிகளில் நாங்கள் எங்களுடைய வாழ்விடங்களையும் எங்களுடைய வயல் நிலங்களையும் மற்ற ஏனைய விஷயங்களையும் நாங்கள் உருவாக்கி கொள்ளணும் என்றதில் நாங்கள் உறுதியாக இருக்கணும். மிருகங்கள், மனிதர்கள், பறவைகள் மற்றும் எல்லா உயிரினங்களும் சேர்ந்து வாழ்ந்தால்தான் இயற்கை சமநிலையாக இருக்கும், அல்லது இயற்கையின் சீற்றத்தால் நாங்கள் பாதிக்கப்படுவோம். மனசு கவலையாக இருக்குது. இந்த யானை காப்பாற்றப்பட்டாலும் அதனுடைய வேதனை எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும் அதை நினைச்சு மனசுக்கு உண்மையாக கவலையாக இருக்குது. நன்றி. இந்த காணொலியை பிடிச்சிருந்தா பிடிக்கிறதுக்கு என்ன, இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணினா தான் மற்றவர்களும் இதை பார்ப்பினும். இப்படியாக நாங்கள் இந்த மிருகங்களை வதைபடக்கூடிய ஒரு தவறுகளை நாங்கள் செய்யாமல் இருக்கிறதுக்கு இந்த காணொலி ஒரு சாட்சியாக இருக்கும் என்று நினைக்கிறேன். நன்றி. இப்படியான காணொலிகளை பார்க்கறதுக்கு அல்லது இயற்கை தொடர்பான அழகிய காணொலிகளை பார்க்கறதுக்கு M L F History அந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்து வைங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அண்ட் ஆப்ஷன் வரும்.
முன்னுக்கு முன்னுக்கு அடிக்க, முன்னுக்கு முன்னுக்கு அடிக்க.
அந்த ஆப்ஷனை கொடுத்து வச்சிங்கன்னா நான் பதிவிடக்கூடிய இயற்கை தொடர்பான எல்லா காணொலிகளும் உங்களை உடனடியாக வந்து சேரும்.
அண்ணன் உங்க அடிக்க. ஓ
நன்றி. மீண்டும் சந்திப்போம் இன்னும் ஒரு காணொலியில்.
ம் சரி. ஆ சரி, திருப்பி திருப்பி அடிங்க அடிங்க. ஆ ஆ ஓ
அந்த அந்த அது வெள்ளைங்க.
அதுக்கு தான் நம்ம எடுத்துறோம்.
இப்படித்தான் இதுதான் ஜான் என்ற உருவம்.
ஓ நான் வீடியோ எடுங்க. வீடியோ எடுங்க. தும்பி கையில புட்டி கண்ணாடி வர்றீங்க மேலால.
அடிச்சனீங்களா? அடிச்சனீங்களா?
யாருக்கு?
இது ஒரு பதட்டப்பட்டு கொண்டு
நம்பர்ஸ்லாம் அடிக்குது.
அட இவருக்கு அடியண்டா கூடுல அடியண்டா வனவாள ஜீவராசி.
ஓட்ட ஓட்ட முடிய